பண்டிகைகள் முதலாளித்துவத்தின் வேட்டை நாய்கள்னு மார்க்ஸ் அன்னைக்கே சொன்னார். அவர் அன்னைக்கு சொன்னதை நீ ஏன்டா கோமாளி இன்னைக்கு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, அந்த வேட்டை நாய்ங்க கடிச்சு கொதறினதில் தோராயமாக ஒரு 25 ரூபா அவுட்டு. மதம் பிடிச்ச யானை ஒன்று பாரதியாரை தூக்கி போட்டு மிதிச்சா மாதிரி மதம் பிடிச்ச நம்ம வீட்டுக்காரமா என்னைய தூக்கி போட்டு மாச கடைசியில் மிதிச்ச மிதியில் இயேசு உயிர்த்தெழுற வரைக்கும் கடன்காரதா சுத்த போகிறத நினச்சி மனோ ரொம்ப ஹாப்பி என்னாச்சியோ. மதம் மனிதனுக்கு அபின் மாதிரின்னு மார்க்சிய பேராசான் தலையில் அடிச்சுக்கிட்டாலும் அது இதயமற்ற இதயங்களின் இதயமாகவும் இருக்கிறதுன்னு சொன்னதும் 100க்கு 100 உண்மை. ஏன்னா இயேசு பிறந்து நமக்காக ரத்தம் கொடுத்தார், இதயம் கொடுத்தார்னு சொல்கிறத விட 2 ஃபேண்ட்டு சட்டை கொடுத்தார், நல்ல வெளிநாட்டு திராட்சை ரசத்தில் 3 பாட்டில் கொடுத்தார், நேரம் காலம் இல்லாமல் கலாய்க்கிற நமக்கு 2000 ரூபாய்க்கு ஃபாஸ்ட்ராக் வாட்ச் ஒன்று வாங்கி கொடுத்தாருன்னு சொல்கிறது சிறப்பாக இருக்கும். இம்பிட்டு நல்லவரான ஆண்டவருக்கு கோடானா கோடி சோஸ்திரத்தை சொல்லிட்டு நாம் தொடருக்குள்ளே போவோம். வர்க்கங்கள் இல்லாத சமூகம்தான் கம்யூனிசம். சரி, இந்த வர்க்கங்கள் மனுஷன் உருவானப்பே கூடவே ஒட்டி பிறந்துச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. மனிதகுல வரலாற்றில் வர்க்கங்கள் இடையில தான் உருவானது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார், அல்லாசாமி ஆறே நாளில் எல்லாத்தையும் உருவாக்கினார், ஓம்லேருந்து தான் உலகம் உண்டாச்சுன்னு வேதங்களும் புராணங்களும் கலர் கலராக ரீலு விட்டாலும் அறிவியலின் பெருவெடிப்பு கொள்கையும் பரிணாம வளர்ச்சியும் பூமியின் தோற்றம் குறித்து சொல்கிறது தான் நீங்கள் முழுவாண்டு பரீட்சையில் எழுத முடியும். இல்லை, நான் மோசே சொன்னால் தான் எழுதுவேன்னு அடம் பிடிச்சா சண்டே கிளாஸ் பரீட்சையில் வேணும்னா பாஸ் ஆகலாமே தவிர பள்ளிக்கூட பரீட்சையில் முட்டையை போட்டு முக்குல உட்கார வச்சு போடுவாங்க. காத்தால ஒரு 8 மணிக்கு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேயோ இல்லை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேயோ போய் ஆவின் பாலை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் சும்மா நில்லுங்க. ஒரு கூட்டம் பாவம் வேர்க்க விறுவிறுக்க ட்ரெயினை பிடிக்க முண்டி அடிக்கிறதும் இன்னொரு குரூப்பு பஸ்ஸில் இடத்த பிடிக்க கச்சிப்பு போடுறதும்னு கலவரமே நடக்கும். ஆமாம், இவங்கெல்லாம் எங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு மார்க்ஸுக்கிட்ட கேட்டேன். அதுக்கு மார்க்ஸ் சொல்கிறாப்புல, பேட்டா இவங்களெல்லாம் உற்பத்தி நடத்த போகிறாங்க. என்ன இது கலாய்க்கிறீங்களா? அவன் அவன் வீட்டில் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு லேப்டாப்பையும் லஞ்சு பேக்கையும் தூக்கிட்டு ஓடுறான். நீங்கள் என்னன்னா உற்பத்தி நடத்துகிறான், உப்பு விற்கிறான்னு கதை விடுறீங்க. சரி, உற்பத்தினா என்ன? சிங்கம், புலி, கரடி, யானையெல்லாம் காட்டில் வாழுது, அதனால் அதை காட்டு விலங்குகள்னு சொல்கிறோம். நாய், பூனை, ஆடு, மாடெல்லாம் நம்ம வீட்டில் வாழுது, இதெல்லாம் ஊட்டு விலங்குகள்னு சொல்கிறோம். அப்போது மனுஷன் யார்? மனுஷன் கருவிகளை கையாள தெரிந்த ஒரு சமூக விலங்கு. சமூகத்திலிருந்து தனி மனிதனையும் தனி மனிதனிலிருந்து சமூகத்தையும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. நீங்கள் போட்டிருக்கிற சட்டை உங்களோடது தான். ஆனால் அந்த சட்டை வந்த கதை தெரியுமா? பண்ணையாரோட சொந்த நிலத்தை குத்தகைக்கு வாங்கி மாயாண்டி பருத்தி பயிரிட்டு அதில் பஞ்சு வெடிச்சப்ப சாக்கில் கட்டி மில்லில் விற்றான். மில்லு ஓனர் மண்டியில் வேலை பார்க்குற மாயாண்டி மோகன்கிட்ட சொல்லி அதை நூலாக்கி மிஷின் தறி ஓட்டுற முதலாளிகிட்ட விற்றான். அந்த முதலாளி நூலையெல்லாம் ஒன்றா சேர்த்து துணியாக்கி அதோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி பீட்டர் இங்கிலாந்து ரேமன்னு சாயமுக்கி நம்ம துணியாரம் பண்ணுற அண்ணாச்சி ஆண்டை கொடுக்க, அண்ணாச்சி அதை ஆடி தள்ளிபடியில் நம்மளாண்ட தள்ளிவிட நாம் அதை வாங்கி பக்கத்து தெருவு பாபு டெய்லர்கிட்ட கொடுத்து சட்டை தச்சு போட்டு மினுக்கிட்டு தெரிகிறோம். தருசாக கிடந்த நிலத்துல இருந்து சட்டை உருவானது வரைக்கும் ஒரு ப்ராசஸ் நடந்துச்சு பாருங்கள், அதுதான் உற்பத்தி. இந்த உற்பத்தி ப்ராசஸை நான் தனியொரு ஆளாக பண்ண முடியுமா? நானே நிலத்தில் பருத்தி பயிரிட்டு பஞ்சு வெடிக்குதோ இல்லையோ விளைஞ்ச பொருளுக்கு விலை கிடைக்காம நெஞ்சு வெடிச்சிரும் போலன்னு இருக்கேன்.
சரி, ஆகாயத்து பறவைகளை பாருங்க. அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, சேர்த்து வைப்பதும் இல்லை. ஆண்டவர் சாப்பாடு கொடுக்குறார். அதே மாதிரி நாம ஏன் கடந்து கஷ்டப்பட்டு உற்பத்தி நடத்திக்கிட்டு பேசாமல் வானத்தை பார்த்து பரமனில் ஜபத்தை சொல்லிட்டு இருப்போம். கடவுள் வானத்தின் பல கதவுகளை திறந்து சிக்கன் லெக் பீஸாக கொட்டுவார். நல்லா 3 வேளை மூக்கு பிடிக்க துணுட்டு ஆமேன்னு சொல்லி தேவனையும் ஆதாரிக்கலாம்னா அம்பிட்டுத்தேன். அடுத்த வேளை சோஸ்திரம் சொல்ல ஆள் இருக்க மாட்டான். மற்ற விலங்குகளுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு கழுகு எங்கடா உற்பத்தி நடக்குதுன்னு வானத்தில் வட்டம் அடிக்குதா? இல்லை. கோழி குஞ்சு எங்கிட்டு மேயுதுன்னு சுற்றி சுற்றி வருது. பனிக்கரடி தெருவுக்குள்ளே வந்து தாயத்தை கொடுத்து பிச்சை கேட்குதா? இல்லை. அது பாட்டுக்கு அண்டார்டிகாவில் வேட்டையாடி வைத்த நிறச்சிக்குது. ஆகாயத்து பறவை புழுவையும் பூச்சியையும் திங்கும். மனுஷன் திங்க முடியுமா? முடியாது. மற்ற விலங்குகள் இயற்கையோடு இணக்கமாக வாழுது. ஆனால் மனுஷன் உயிர் வாழணும்னா இயற்கையோடு போராடி அதை தன்வசப்படுத்தணும். வெறும் தறி மிஷினில் சட்டை வந்துடாது. வெயில்லையும் மழையிலையும் போராடி தரிசு நிலத்தில் பஞ்ச விளைய வச்சாதான் சட்டை வரும். ரைட்டு. வெறும் கையை காயில மட்டும் வச்சுட்டு போராட முடியுமா அப்படின்னாலும் முடியாது. கடப்பாறையும் மண்வெட்டியும் வேணும். கதராடை உடுத்த காந்தி தாத்தா சுத்தின ராட்டை வேணும். நூலை துணியாக்குறதுக்கு முதலாளிகிட்ட இருக்கிற மிஷின் வேணும். இப்போ மனுஷன் யாருங்கிற டெஃபினிஷன் கரெக்டாக ஃபிட் ஆகும் பாருங்க. மனிதன் கருவிகளை கையாள தெரிந்த சமூக விலங்கு. இந்த சமூகத்தின் பொருள் உற்பத்தி சில உறவு முறைகளை உருவாக்குது பார்த்தீங்களா? சொந்த நிலம் வச்சிருக்கிறவன் பண்ணையார். அந்த பண்ணையில் பருத்தியை விளைய வச்ச மாயாண்டி பண்ணையடிமை. தறி மிஷினுக்கு சொந்தக்காரன் முதலாளி. அங்கிட்டு வேலை பார்க்குற மாயாண்டி மோவன் தொழிலாளி. இப்படி உற்பத்தி சில உற்பத்தி உறவுகளை தோற்றுவிக்குது. இந்த உற்பத்தி உறவுகள் எதை சார்ந்து இருக்குதுன்னா நிலம், தறி, மிஷின் போன்ற உற்பத்திக்கு தேவையான கருவிகளை சார்ந்து இருக்குது. அவன் ஏன் முதலாளி? ஏன்னா பல கோடி ரூபா மதிப்புள்ள இந்த தறி மிஷின் அவனுக்கு சொந்தம். அதனால தான் அவன் முதலாளி. அவனை எதுக்கு பண்ணையார்னு சொல்கிறோம்? ஏன்னா பல ஆயிரம் ஏக்கர் நிலத்துக்கு அவன் சொந்தக்காரன். அதனால தான் அவன் பண்ணையார். அம்மன் கோவில் வாசலில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறவனை யாரும் பண்ணையார்னு சொல்கிறதில்ல. மனுஷன் உருவானது முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் இடைவிடாமல் இந்த உற்பத்தி நடந்துகிட்டே இருக்குது. பண்ணையார் கையில் கலப்பையாக இருந்து முதலாளி கையில் டிராக்டராக மாறின உற்பத்தி கருவிகளை அடிப்படையாக வச்சு உற்பத்தி உரிகள் காலப்போக்கில் மாறிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் கவனமாக ஆராய்ஞ்சி மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் சமூகத்தை 5 உற்பத்தி முறைகளாக பிரித்தாங்க. 1. புராதன பொது உடைமை சமூகம். 2. ஆண்டான் அடிமை சமூகம். 3. நிலப்பிரபுத்துவ சமூகம். 4. முதலாளித்துவ சமூகம். 5. சோசியலிச சமூகம். பொறுமையாக ஒவ்வொரு சமூக அமைப்பையும் ஆராய்வோம். தொடரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.